வணக்கம் நண்பர்களே, இந்த அருமையான MDI Mahindra tourister வேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2009 மாடலுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதான் கண்டிஷன், இதே கண்டிஷன்லேயே இருக்கும். 55ல் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. தெளிவாக இருந்ததுங்க பாடி கண்டிஷன். டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயரில் 2 வந்து ஒரிஜினலு, 2 ரீபெல்ட்டு. 2 ரீபெல்ட் வந்து 100% இருக்குண்ணா, 2 ஒரிஜினலு ஒரு 50% இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. அதே மாதிரி வண்டியோட மெயின்னு பார்த்திங்கன்னா எல்லாம் ரொம்ப நீட்டாக தாங்க இருக்குது. மேலே குவார்டர் கிளாஸில் மட்டுமே ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்கிறாங்க. தெளிவாக தான் வண்டி ஓனர் வண்டியை மெயின்டைன் பண்ணியிருக்கிறாரு. ரெண்டே ஓனரில் தாங்க இருக்குது. 2009 மாடல், ரெண்டே ஓனரு. இதுதான் டயர் கண்டிஷன். இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி லால்குடியில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். இன்ஜினோட கண்டிஷன் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப தெளிவாகவே இருக்குன்னா எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்ல. அண்டர் சைஸ் வேலையெல்லாம் பார்த்துருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. அதே மாதிரி ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிளில் தாங்க இருக்குது. சிம்பிளாக டிவி வந்துடும். ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாகவே இருந்தது. சீட்டு எல்லாமே நார்மல் சீட்டு தாங்க. கவர் போட்டிருக்கிறாங்க, அதுவும் ரொம்ப தெளிவாக நீட்டாகவே இருந்துச்சு. பிளாட்ஃபார்ம் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக அதுவும் நீட்டாக தாங்க இருந்துச்சு. இந்த வண்டியோட எப்சின்னு பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் வரைக்கும், இன்சூரன்ஸ் பார்த்திங்கனாலும் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் லைவில் இருக்குங்க. டேக்ஸுன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸில் சிங்கிள் அமௌண்ட் மட்டும் கட்டியிருக்காங்க. 4 பிரிவில் ஒரு டைம் மட்டும் டேக்ஸ் கட்டியிருக்காங்க, லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்காங்க. அதை நீங்கள் நேரில் வர்றப்ப பேசிக்கலானா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தர்றேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 8 லட்சம். அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரட்டும்னா பார்த்து கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.